சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். வால்மீகேர்முனிசிம்மஸ்ய கவிதாவனச்சாரிணः శృண்வன் ராம கதாநாதம் கோனயாதி பராங்கதிம்.
இங்கிட்டு ஏற்றி பாக்குறேன்.
செம்பு, நந்தனை கூப்பிட்டு இந்த விரக்கோட்டையெல்லாம் கொண்டு போய் ஊற போட சொல்லு.
ஆமாண்ணா, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சோ, வெறும் உண்மைதான் மிஞ்சும். என்னடா
நம்ம கொல்லையில காய்ச்சதுங்க.
சரி, நீ போய் நந்தனை கையோட கூட்டிய.
நாட்டாமக்காரரா? அவரு போயிருப்பாரு இன்னொரு கீழே வாய்க்கால் தாண்டி.
என்ன,
அவர் கோவிலுக்கு போயிட்டாருங்க, திருப்பாங்கூருக்கு.
திருப்பங்கூருக்க? எப்பட?
இப்பதான் சாமி.
அண்ணா, நந்தன் திருப்பங்கூருக்கு போயிட்டானா?
திருப்பங்கூர்க்கா? எதுக்குடா?
சுவாமி தரிசனத்துக்கு.
சுவாமி தரிசனத்துக்கா? என்னடா உளர்ற?
நானா இதோ முன்னாடி என் கொல்லை பக்கத்துல நிக்கிறேன், நீங்களே வந்து கேளுங்க.
நந்தா எங்கடா?
கோவிலுக்கு போகணும்னாரு, எங்களையெல்லாம் கூட வரணும்னு சொன்னாரு. அண்ணே எசம்மா வேலை என்ன ஆகுதுன்னு கேட்டேன். போடா எனக்கு தெரியும் அப்படின்னு அதட்டினாரு. நீங்க வேணுமானா போங்க, நான் வரமாட்டேன்னுட்டேன் எசமா.
ஏண்டா நந்த மாத்திரமா?
இன்னும் பதினோரு பேருங்க.
யார் யாரு?
அதான் வெள்ளை மாறி பெரிய மாமுண்டி சாமியாடி மவன் பாய்ச்சல் வராரு.
சரி சரி ஜம்பு, இந்த பசங்க கூலியை பிடிச்சு விடு. பட்டினி போட்டா தான் புத்தி வரும். டேய், நந்தம் வந்ததும் என்ன வந்து பார்க்க சொல்லு.
இதோ என் ஐயன் சன்னதி. உலகளந்தான் தாளம் போடுகிறான்,
உயிர் படைப்பான் பாட்டு பாடுகிறான், உலகளந்தான் தாளம் போடுகிறான், உயிர் படைப்பான் பாட்டு பாடுகிறான், மலை வளர்ந்தான் கூட ஆடுகிறான், மலை வளர்ந்தான் கூட ஆடுகிறான். இந்த மகத்துவம் காணவே ஓடுகிறோம், இந்த மகத்துவம் காணவே ஓடுகிறோம்.
ஏனே என்னண்ணே ஒரே கும்மிருட்டா இருட்டி கிடக்கு?
கொம்பும் காதுமா பெரிய பாச்ச காலையில படுத்திருக்கு.
அண்ணே அண்ணே, சாமி எங்க இருக்கு?
சாமியும் காணும் பூதத்தையும் காணும்.
ஏன்னு இதுக்கு தானா இம்புட்டு தூரம் காலு கடுக்க வந்தோம்.
ஊருக்கு போனா எல்லாம் கைய போட்டு சிரிப்பாங்க.
ஏண்ணே என்ன பண்றதுன்னு உன் வார்த்தையை நம்பி இம்புட்டு தூரம் வந்தோம் பாரு. ம் வாண்ணே போவோம்.
பாவி பறையன் நான், பாவி பறையன் இந்த ஊரில் வந்தும், இந்த பாவி பறையன் இந்த ஊரில் வந்தும் இவன் பாவம் தீரேனோ, உன்றன் பாதத்தில் சேரேனோ, சிவலோகநாத இவன் பாவம் தீரேனோ, உந்தன் பாதத்தில் சேரேனோ, சிவலோகநாத மாடி வழிமறை தீருக்குதே மலை போலே ஒரு மாடுபடி தேரகிதே சங்கரா மாடி வழிமறை தீருக்குதே மலை போல். தேரடியிலே நின்றி தெரிசித்தாலும் போதும், தேரடியிலே நின்றே தெரிசித்தாலும் போதும், கோவில் வரமாட்டேன் சுவாமி உன் திருக்கோவில் வரமாட்டேன். ஓரடி விலகினால் போதும் இங்கே நின்று, ஓரடி விலகினால் போதும் இங்கே நின்று, உற்று பார்க்க சற்றே விலகாதோ மாடி, உற்று பார்க்க சற்றே விலகாதோ மாடி உற்று பார்க்க சற்றே விலகாதோ மாடி வழி மறைந்திருக்குதே மலை போல். எனக்கும் இறங்கினன் எம்பிரான் இனிக்கும் பாவன நாமம் இனிக்கும் பாவன நாமம் அரகர என்றவுடன் இளங்கன்றில் பசு போல் எனக்கும் இறங்கினன் எம்பிரான். எட்டும் இரண்டறியாத மூடன் எட்டும் இரண்டறியாத மூடன் ஈன குலம் வந்த ஈனன் எங்கே அட்டதிசை தோழும் ஐயன் எங்கே அட்டதிசை தோழும் ஐயன் எங்கே ஆதரவாய் திவ்ய தரிசனம் தந்து எனக்கும் இறங்கினன் எனக்கும் இறங்கினன் எனக்கும் இறங்கினன் எம்பிரான். ஹர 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 மகாதேவா ஹர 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 மகாதேவா பார்வதி ரமண
கனக சபையை கண்ட பிறகோர் காட்சியும் உண்டோ? இல்லை கனக சபையை கண்ட பிறகோர் காட்சியும் உண்டோ? ஒரு கண் காட்சியும் உண்டோ? மற்றொரு கண் காட்சியும் உண்டோ? சிவகாமி நேசன் நடராஜன் சிவகாமி நேசன் நடராஜன் சிவகாமி நடராஜன் திருநடம் புரி சிதம்பரம் சிவகாமிநேசன் நடராஜன் திருநடம் புரி சிதம்பரம் சென்று கனக சபையை கண்ட பிறகோர் காட்சியும் உண்டோ.
வாருங்கள், இப்படியே சிதம்பரத்துக்கு போவோம். ஐயனின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு களிப்போம். பாருங்கள்.
என்ன வீட்டுல பஞ்சாதி உள்ள இல்லையா நமக்கு? எப்படி அண்ணன் போறது?
இப்படியா கோயிலு குளம்னு போய்கிட்டு இருந்தா வய வயக்காடுலாம் என்ன ஆறுது?
ஏண்ணே எசமான் கோச்சுக்க மாட்டாரு? அவரை கேட்காம என்ன அண்ணே போறது?
நம்ம எசமா ரொம்ப படிச்சவர், இதுக்கெல்லாம் வேணாம்னு சொல்ல மாட்டாரு. அவரை கேட்டுக்கிட்டே போவோமே.